செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் 23. பக்கத்துலலாம் விசாரிச்சிட்டேமா, எல்லாம் இந்த ஹாஸ்டல்ல நல்ல மாதிரியா தான் சொல்றாங்க. பிரச்சனைன்னு எதுவும் இல்ல. காலையிலயும் நைட்டுக்கும் இங்க சாப்பாடு உண்டு. இங்க தங்கி இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் ஒர்க்கிங் விமன்ஸ் தாங்கிறதுனால மதியத்துக்கு வெளியே தான் பாத்துக்கணும்னு சொல்லிருக்காங்க. உனக்கு ஓகே தானேமா என்று மருமகளிடம் கேட்டார் உலகநாதன். ஓகே தான் மாமா, மதியம் ஆஃபீஸ் கேன்டீன்ல பாத்துக்கிறேன் மாமா. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துல இருக்கு, அதனால போயிட்டு வரதுலயும் பிரச்சனை இல்ல. இந்த இடம் எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும் மாமா என்றாள் கீர்த்தனா. உன்னை மட்டும் தனியா இவ்வளவு தூரம் விடுறதுல வெதுக்குன்னு தான் இருக்கு. பார்த்து கவனமா இருக்கணும் கீர்த்தனா. அடிக்கடி ஊருக்கு வந்து போய்கிட்டு நாங்களும் அப்பப்போ ஓடி வருவோம். அப்புறம் முக்கியமா அடுத்த மாசம் நம்ம ஊர் திருவிழா இருக்கு. அதோட இந்துவுக்கு வளகாப்பும் இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்குதானே? அதுக்கு முன்னாடி லீவ் சொல்ல மறந்துடாத என்ன என்றார் கோகிலா. நான் கவனமா வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன் அத்தை. 2 வாரத்துக்கு ஒரு முறை ஊருக்கு வர பாக்குறேன். அக்கா விசேஷத்தை மறப்பேனா? கண்டிப்பா வந்துடுவேன். லீவு தான் எப்படின்னு தெரியல, அதெல்லாம் விசாரிச்சுட்டு சொல்றேன் அத்தை என்றாள். சரிம்மா, நாளைக்கு வேலைக்கு போகணும் தானே? எத்தனை மணிக்கு போகணும் என்றவர்கள் மேலும் விவரம் பேசிக் கொண்டிருந்தனர். கீர்த்தனாவை சென்னையில் விட்டு செல்ல மாமியார் மாமனார் இருவருமே கிளம்பி வந்து விட்டிருந்தனர். மறுநாளிலிருந்து வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதால் அதற்கு முதல் நாளே பெண்கள் விடுதியில் கொண்டு வந்து சேர்த்து விட்டனர். இதற்கிடையே கீர்த்தனா சென்னைக்கு வேலைக்கு செல்வதை அறிந்து தன் மகளை துளைத்தெடுத்து விட்டார் சகுந்தலா. அம்மாவுடன் பேசும்போது சாதாரணமாக இந்துமதி விஷயத்தை சொல்லியிருக்க, புதுசா வந்த பொண்ணுக்கு இருக்கிற விவரம் கூட உனக்கு இல்லையேடி, இத சொன்னா நீ ஏன் மேலதான் பாய்வ. அவ பாரு, மாமியார் மாமனார பாக்குற கடமையிலிருந்து தப்பிக்க நேக்கா சென்னைக்கு ஓடி போயிட்டா. ஆமா, உன் மாமியார் எப்படி அவளை சென்னைக்கு விட்டாங்க? உன்னை மட்டும் இதோ பக்கத்துல இருக்கிற சேலத்துக்கு கூட தனி கொடுத்துன்னு விடுறதில்ல என்று பொரிந்து தள்ளி விட்டார் சகுந்தலா. புரியாம பேசாதீங்கம்மா, நானும் கீர்த்தனாவும் ஒன்னா. எனக்கு என் புருஷன் பக்கத்துல இருக்காரு, கீர்த்தனாவுக்கு அப்படி இல்ல. அந்த பொண்ணு தனியா வீட்ல இருந்து என்ன பண்ணும் பாவம், அதான் அவளுக்கு கிடைச்ச வேலைய பாக்கட்டும்னு அனுப்பி வச்சிருக்காங்க என்றாள் இந்துமதி. இருந்தாலும் இது ஓர வஞ்சனை தாண்டி, அது புரியாம உன் மாமியார் வீட்டுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நீ என்று சிடுசிடுத்தார். அம்மா, இங்க நான் விருப்பப்பட்டு தான் இருக்கேன்னு உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன். அதையே திரும்ப திரும்ப பேசி நீங்க என்ன டென்ஷன் பண்ணா பிரசவத்துக்கு கூட நான் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுவேன் என்று மகள் மிரட்டிய பிறகுதான் சற்று அடங்கினார் சகுந்தலா. தன்னை பற்றி இப்படி ஒரு பேச்சு நடந்தது தெரியாமல் சென்னையில் பெண்கள் விடுதியில் உற்சாகத்துடன் இருந்தாள் கீர்த்தனா. தனித்து நின்று தனக்கென்று ஒரு வேலையில் அமர்ந்து புதுவிதமான உலகை பார்க்கப் போகின்றோம் என்று நினைக்கும் போதே மனம் இறகாக பறந்தது. தனக்கு இந்த உணர்வை கொடுக்க காரணமாக இருந்த மாமியார் வீட்டார் மீதும் அன்பு பெருகியது.
வீட்டோட கெட என்று அதட்டி ஒடுக்காமல் அவர்களே அவளை இங்கே வந்து அவளின் பாதுகாப்பை உறுதி செய்து விட்டு சென்றிருந்தனர். விஷயம் அறிந்த அவளின் தந்தை கூட இப்போதுதான் திருமணமாகியிருக்கின்றது, அதற்குள் ஏன் செல்கிறாள் என்று கேட்டவர்தான் அவளின் மாமனார் மாமியாரே சம்மதித்து விட்டனர் என்று தெரிந்த பிறகுதான் அமைதியானார். மகள் இனி அவர்கள் வீட்டுப் பெண், அவர்களே மறுப்பு தெரிவிக்காத போது தான் இனி பேச முடியாது என்று அவருக்கு புரிந்து போனது. மீனா ஒரு பக்கம் பொறுமிக் கொண்டே இருந்தாள். அவளும் கல்லூரி படிப்பை முடித்தவள்தான். ஆனால் வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் அவளுக்கு இருக்கவில்லை. கணவனும் தொழில் செய்பவனாக இருக்க தான் இப்போது முதலாளி அந்தஸ்தில் இருப்பவள் என்று அவளுக்கு ஒருவித கர்வமே வந்துவிட்டிருந்தது. ஆனால் இதுவரை தங்களிடம் வேலைக்கிருந்த தங்கை இப்போது தனக்கென்று ஒரு வேலை வாங்கிக் கொண்டு சென்னையில் சென்று உட்கார்ந்து விட்டாள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறாமை கொழுந்துவிட்டு எரிந்தது. உலகநாதனும் கோகிலாவும் மாலை வரை அவளுடன் இருந்துவிட்டு கிளம்பியிருக்க கீர்த்தனாவோ கணவன் அழைக்கும் நேரத்திற்காக காத்திருந்தாள். இரவு அழைத்து பேசுவதாக சொல்லியிருந்தான். சற்று நேரத்திலேயே மணிவர்மன் மனைவிக்கு அழைத்து விட்டான். ஹாஸ்டல் வந்துட்டியா தனா? அப்பா அம்மா எங்க என்று கேட்டான். காலையிலே ஹாஸ்டல் வந்துட்டோம் மாம்ஸ். அத்தையும் மாமாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்புனாங்க. ஹாஸ்டல் எல்லாம் வசதியா இருக்கா? எல்லாம் பக்காவா இருக்கு. அப்புறம் மேடம், இனி ஃப்ரீ பேர்டா? சன்ன சிரிப்புடன் கேட்டான். இல்லையா பின்ன, மாமியார் மாமனார் பிக்கல் பிடுங்கல் இல்ல, நாத்தனார் இல்லவே இல்ல, புருஷன் ஊருக்கு போயிட்டாரு, எவ்வளோ ஜாலியா இருக்கேன் தெரியுமா என்றவள் உற்சாகமாய் சொல்ல, அடியே என்று அதட்டினான். என்னையா மிலிட்டரி மாம்ஸ் சவுண்ட் பலமா இருக்கு என்று அவளும் குரலை உயர்த்த, என்ன யாவா, என்னடி கொழுப்பா? நீங்க மட்டும் டி சொல்றீங்க, நான் யா சொல்லுவேன், அது என்னோட உரிமை என்றவள் போர்க்கொடி தூக்க, வாய் கொழுப்பு கூடி போச்சு உனக்கு என்றான். எல்லாம் என் புருஷன் பார்த்த வேலைதான், கடிச்சு கடிச்சு வச்சு கொழுப்பு கூடி போயிருச்சு. வீராவேசமாக ஆரம்பித்தவள் முடிக்கும் போது குழைய, அடாவடி என்றவனும் அப்பக்கம் சிரித்தான். வாயில மட்டுமா? அவன் ரகசியமாக கேட்க, சோ மாம்ஸ், சென்சார் சென்சார் கட் பண்ணுங்க என்று கூச்சத்துடன் கணவனை அடக்கினாள். சென்சார் எனக்கு மட்டும்தானா, உனக்கு இல்லையா? சரி, உன் கூட யார் தங்கியிருக்காங்க என்று விசாரித்தான். யாரும் இல்ல மாம்ஸ், நான் மட்டும்தான். இது ரொம்ப சின்ன ரூம், தனியா இருந்தா ஓகேவான்னு கேட்டாங்க, நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதான் என்கிட்ட ரொம்ப ஃப்ரீயா பேசுற போல என்று ரொம்ப என்பதில் அழுத்தம் கொடுத்து சொல்ல, பேசதானே தனியா வந்தது என்றவள் மெல்லிய குரலில் முணுமுணுத்துக் கொண்டது அவனுக்கும் கேட்டது. சரிதான், தனியா இருக்கோன்னு அலட்சியமா இருக்காது. வெளியே போகும்போதும் வரும்போதும் ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். பஸ்ல டிராவல் பண்ணும்போது கவனமா இருக்கணும் என்றவன் அறிவுரையை ஆரம்பிக்க, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டீங்க மாம்ஸ், நான் ரொம்ப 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 கவனமா இருப்பேன், don't worry, நீங்க அறிவுரையை விட்டுட்டு ஆசையா ஏதாவது பேசுங்க என்றாள். ஆசையா பேச என்ன இருக்கு, ஒன்னும் இல்ல. ஒண்ணுமே இல்லையா? இது அநியாயம் மாம்ஸ். நீதான் சென்சார் போட்டியே.
அது எப்போ? அது ஏதோ கனவு கண்டுட்டீங்க போல, நானும் அப்படி போடவே இல்லையே. ஃப்ராடு, விட்டா என்னையே கெடுத்துருவ நீ, வை போன என்று அதட்டினான். மாத்தி சொல்றீங்க, அவள் குறும்பாக சொல்ல, தனா என்ற குரலை உயர்த்தியவன் அங்கே சிரிக்கிறான் என்று அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. மனதின் உல்லாசம் குரலிலும் வழிந்தது. கணவன் மனைவி பேச்சுகளுக்கும் கட்டுப்பாடில்லை, செயலுக்கும் இல்லை. இருவரும் பேசிவிட்டு ஒரு வழியாக போனை வைக்க கணவனுடன் பேசிய திருப்தியுடன் அன்றைய இரவை சுகமாக நித்திரையுடன் கடத்தினாள் கீர்த்தனா. மறுநாள் அவள் வேலையில் சேர்ந்துவிட எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவே வேலைக்கு சென்று வந்து கொண்டிருந்தாள். வாரத்தில் ஒரு முறையாவது மணிவர்மன் மனைவியிடம் பேசிவிடுவான். அவன் பேசும் நாளுக்காக மனைவி அவள் தவம் இருப்பாள். அவர்கள் பேசிக் கொண்டபடி குடும்பத்தை போனில் நன்றாகவே நடத்தினார்கள். ஊரிலிருந்து கீர்த்தனாவின் அப்பா எப்போதாவது மகளிடம் பேசுவார் என்றால் அன்னை வனிதா தினமும் பேசிவிடுவார். அதேபோல கோகிலாவும் மருமகளுக்கு தினமும் அழைத்து அவள் என்ன செய்தாள் என்று அக்கறையாக கேட்டுக்கொள்வார். அவ்வப்போது உலகநாதனும் இந்துமதியும் மகேஸ்வரனும் கூட பேசுவது உண்டு. வேலைக்கு செல்ல ஆரம்பித்து 2 வாரங்கள் சென்ற பிறகு வார விடுமுறையில் ஊருக்கும் போய்விட்டு வந்தாள். மீண்டும் 2 வாரங்களுக்கு பிறகு அவர்கள் ஊர் திருவிழாவிற்கும் அப்படியே வர இருந்த இந்துமதியின் வளைகாப்பிற்கும் இன்னும் 2 நாட்களில் அங்கே செல்ல விடுமுறை எடுத்திருந்த நிலையில்தான் ஒரு நாள் காலை விடுதியில் தூங்கி எழுந்தபோது அவள் அதை உணர்ந்தாள். படுக்கையை விட்டு எழுந்து நின்றதும் தலையை சுற்றி கொண்டு வர அதை எதிர்பாராமல் பட்டென்று படுக்கையில் அமர்ந்து விட்டாள். கைகளால் தலையை தூக்கி உலுக்கிக் கொண்டவள் என்னாச்செனக்கு என்று நினைத்துக் கொண்டாள். சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்து விட்டு மீண்டும் எழ இப்போது தலை சுற்றாமல் இருக்க தனக்கு ஒன்றுமில்லை போல என்று நினைத்துக் கொண்டு குளிக்க உடைகளையும் அப்படியே பல் தேய்க்க பேஸ்ட் பிரஷ் என்று எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். அங்கே பாத்ரூம் பொதுவானதுதான் என்பதால் மாற்றி மாற்றி சென்றுவிட்டு வருவர். மொத்தம் 5 பாத்ரூம் இருக்க கீர்த்தனா சென்றபோது 5 பாத்ரூமிலுமே ஆட்கள் இருந்தனர். அதனால் வெளியே இருந்த ஒரு கயிற்றில் மாற்றுடையை போட்டுவிட்டு பல் துலக்க ஆரம்பித்தாள். பல் துலக்க ஆரம்பித்ததுமே குமட்டி கொண்டு வர வாஷ்பேஷனில் ஓங்கரித்தாள். ஏ, என்னப்பா கீர்த்தி இந்த நேரம் வாந்தி எடுக்கிற, எது விசேஷமா என்று பக்கத்தறையை சேர்ந்த ஒரு பெண் கேட்க அப்பொழுதுதான் கீர்த்தனாவிற்கு உண்மை உரைத்தது. அவள் கை தன்னிச்சையாக வயிற்றை தடவ அதிர்ந்து நின்றாள். விளையாட்டாகத்தான் கேட்டாள் அவள். ஆனால் கீர்த்தனாவின் அதிர்ச்சி பார்த்து, என்ன கீர்த்தி, நிஜமாவேதானா என்று வியந்து கேட்டாள். வாயை கொப்பளித்து விட்டு அவள் புறம் திரும்பிய கீர்த்தனா, தெரியல கீதா, இன்னைக்குதான் எப்படி இருக்கு என்றாள் யோசனையுடன். திருமணத்திற்கு முன்பு மாதவிலக்கு வந்தது, அதன்பின் இன்னும் இல்லை, அப்படித்தான் இருக்குமோ என்று மனம் குறுகுறுத்தது. தெரியலையா, உனக்கு என்ன தோணுது? கீதா கேட்க, இருக்கலாம் என்றாள். அப்ப டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கீர்த்தி, பக்கத்துல தானே மெடிக்கல் இருக்கு, இந்த நேரமும் திறந்துதான் இருக்கும், நீ போவேனா, நான் வாங்கிட்டு வரேன் என்று கீதா சொல்ல அவளுக்கு நன்றி தெரிவித்தாள். சில வாரங்கள் தான் பழக்கம் என்றாலும் கீர்த்தனாவுக்கும் கீதாவுக்கும் இடையே நல்ல நட்பாகி இருந்தது. கீதா உடனே சென்று பரிசோதனை சாதனத்தை வாங்கி வர அதற்குள் ஒரு குளியலறை காலியாக இருந்ததால் படபடக்கும் மனதுடன் உள்ளே சென்று பரிசோதித்து பார்த்தாள். முதலில் ஒரு கோடு விழ அவளின் இதயம் தும் தும் என்று அதிர்ந்தது. அடுத்த நொடி இன்னொரு கோடும் விழ மழுக்கென்று அவளின் கண்களில் கண்ணீர் பெருகியது. வயிற்றை மென்மையாக தடவிக்கொண்டாள்.
மாம்ஸ்! அவள் உதடுகள் மெல்ல முணுமுணுத்துக் கொண்டன. கணவனிடம் உடனே விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று அவள் மனம் பரபரத்தது. ஆனால் உடனே பேச முடியாதே என்ற ஏமாற்றத்தை தனக்குள்ளேயே புதைத்துக் கொண்டாள். பரிசோதனை சாதனத்தை கையில் எடுத்துக்கொண்டு கலங்கிய கண்களை துடைத்தபடி வெளியே வந்தாள் கீர்த்தனா. கீதா வெளியே அவளுக்காக காத்திருக்க கீர்த்தனாவை ஆவலுடன் பார்த்தாள். கீர்த்தனா தோழியை பார்த்து மெல்ல தலையை அசைக்க, ஏய் கங்க்ராட்ஸ் கீர்த்தி என்றவளை லேசாக அணைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தாள். Thanks Geetha என்றாள் மலர்ந்த சிரிப்புடன். உங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லு, உன் ஹஸ்பண்ட் கிட்ட பேசு என்றாள் கீர்த்தனா. அவர்கிட்ட நைட்டு தான் பேச முடியும் கீதா, அவர்கிட்ட பேசிட்டு தான் வீட்டுல சொல்லணும் என்றாள். வேலைக்கு போக போறியா, லீவ் போட போறியா? டாக்டர் கிட்டே ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு பாக்குறேன். பெர்மிஷன் சொல்லிட்டு போயிட்டு வரணும். துணைக்கு வரணுமா? என்னால பெர்மிஷன் போட முடியுமான்னு தெரியல, கேட்டு பார்த்துட்டு சொல்லட்டுமா? பரவாயில்ல கீதா, நீ வேலைக்கு கிளம்பு, நான் தனியா போயிட்டு வந்துடுவேன். நீ மட்டும் இந்த நிலைமையில தனியா எப்படி கீர்த்தி? மயக்கம் எதுவும் வந்ததுன்னா? காலையில எழும்போது லேசா தலை சுத்தல் இருந்துச்சு, இப்ப நார்மலா இருக்கேன். நான் பாத்துக்கிறேன் கீதா, நீ கேட்டதே எனக்கு சந்தோஷம் என்றாள் கீர்த்தனா. கீதாவிற்கும் பர்மிஷன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாததால் அவள் வேலைக்கு சென்றுவிட கீர்த்தனா மட்டும் மருத்துவமனை சென்றாள். மருத்துவரும் கர்ப்பத்தை உறுதி செய்துவிட கீர்த்தனாவின் மகிழ்ச்சி பன்மடங்கானது. அந்த நொடியிலிருந்து கணவனிடம் அச்செய்தியை சொல்ல காத்திருந்தாள். கணவனிடம் சொல்லிவிட்டு வீட்டாரிடம் சொல்லலாம் என்று பகலில் பேசிய அம்மா மாமியாரிடம் கூட விஷயத்தை சொல்லாமல் விட்டிருந்தாள். இரவு கணவனின் அழைப்பிற்காக கீர்த்தனா காத்திருக்க அவளை சோதிக்கவென்றே வழக்கமாக அழைக்கும் நேரத்திற்கு மணிவர்மன் அழைக்கவில்லை. இந்த மாம்ஸ்க்கு என்னாச்சு, இன்னும் போன் போடல என்று தனக்குள் புலம்பிக் கொண்டாள். அவள் புலம்பலை நிறுத்த வழக்கமான நேரத்தை விட தாமதமாக அரை மணி நேரம் கழித்துதான் அழைத்தான் அவள் கணவன். பரபரப்பாக அழைப்பை ஏற்று மாம்ஸ் என்று பூரிப்புடன் அழைத்தாள். தனா எப்படி இருக்க என்றவன் சம்பிரதாய பேச்சை ஆரம்பிக்க மாம்ஸ் என்றழைத்து அவனின் பேச்சை தேக்கினாள். என்னாச்சு உனக்கு, எதுக்கு இத்தனை மாம்ஸ், முதல்ல எப்படி இருக்கேன்னு சொல்லு என்றான். நான் நல்லா இல்ல என்றால் உதட்டை தாண்டி வர துடித்த புன்னகையை அடக்கிக் கொண்டு. என்னாச்சு, என்ன செய்து உனக்கு என்றவனிடம் லேசான பதற்றம். எல்லாம் நீங்க தான் காரணம், உங்களாலதான் எனக்கு இப்படி என்றவள் அறியா பிள்ளையாக அவனை குறை சொல்ல, நான் என்னடி செஞ்சேன், முதல்ல என்னன்னு சொல்ல எனக்கு, மனுஷனை படுத்தாம என்றான் குரல் உயர்த்தி. உங்களை சென்சார் போட சொன்னல, நீங்க போடல, அப்ப அதுக்கான விளைவையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று உதட்டை மடக்கி கடித்து நமுட்டு சிரிப்புடன் சிரித்தாள். அடியே புரியும்படி பேசு, என்ன சென்சார், என்ன விளைவு? அவன் என்ன நினைத்தானோ எகிரினான். ஐயோ மக்கு மாம்ஸ் என்று தலையில் அடித்துக் கொண்டாள். யார் நாமக்கா, நீதான் தெளிவா சொல்லாம லூசு மாதிரி பேசிட்டு இருக்க என்று கடுப்பாக்கினான். சரி, நான் தெளிவாவே சொல்றேன், நமக்குள்ள நம்ம சென்சார் போட்டுக்கல இல்லையா, அதனால என்றவளுக்கு அதற்கு மேல் சொல்ல முடியவில்லை. நாணம் வந்து தடுக்க தயங்கி தடுமாறினாள். என்ன திரும்ப திரும்ப சென்சார் சொல்லிட்டு இருக்க என்று யோசனையுடன் சொன்னவன் சட்டென்று மௌனமானான்.
ம், மீதிய சொல்லு. நமக்குள்ள சென்சார் போட்டுக்காததால என்றவன் நிதானமாக கேட்க அவன் தொனி மாறிய விதத்திலேயே கண்டு கொண்டான் என்பது புரிய அவஸ்தையுடன் உதட்டை கடித்தாள். மாம்ஸ் என்பதை தவிர அவளிடமிருந்து வேறொன்றும் வரவில்லை. என் நினப்பு சரியான நீதான் சொல்லணுதானா? நீ மட்டும்தான் சொல்ல முடியும் என்று அழுத்தமும் எதிர்பார்ப்புமாக கேட்டான். கணவன் மனைவிக்குள்ள சென்சார் இல்லைன்னா அதோட விளைவு என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா மாம்ஸ்? அவள் திணறியபடி கேட்க, தனா என்றான் அவன் உணர்ச்சி பெருக்குடன். எஸ் மாம்ஸ், விளைவு என் வயித்துல, நீங்க அப்பா ஆகிட்டீங்க மாம்ஸ் என்று பட்டென்று போட்டுடைக்க, தனா ஒற்றை உச்சரிப்பில் காட்டினான் அவன் தன் மகிழ்ச்சியை.